வயநாடு நிலச்சரிவில் ப பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேலான மக்கள் இறந்து போன நியூஸ் எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய உடல்கள் கிடைக்கல, காணாமல் போனவர்களை தேடும் பணி நடந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்தியாவின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து பார்லிமெண்ட்ல ஒரு நியூஸ் சொல்றாரு, இந்த நிலச்சரிவு ஏற்பட போகுது, கேரளா மிக அதிகமான மழைப்பொழிவை பெறப்போகுது, அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அப்படிங்கிற ஏர்லி வார்னிங் நாங்கள் ஆல்ரெடி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாரு. கேரள முதல்வர் பினராயி விஜயன் கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாதிரியான எந்த ஒரு தகவலும் எங்களுக்கு பெறப்படவில்லை, இந்த ஒரு விஷயத்துல அரசியல் செய்யறதை நிறுத்திட்டு எங்களுக்கான உதவிகளை கொடுங்க, எங்களோட மக்களோட பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணத்தை கொடுங்க, உதவிகளை கொடுங்க, மீட்பு பணிகளுக்கு உதவுங்க அப்படின்னு சொல்லிட்டு பினராயி விஜயன் வந்து சொல்லியிருக்காரு. அமித்ஷாவும் அமித்ஷா சார்ந்திருக்கிற கட்சியும் அரசியல் பண்ணுதா இந்த ஒரு விஷயத்துல? இந்து பத்திரிகையில வெளிவந்த ஒரு ஆர்டிக்கல் ஒன்று காங்கிரஸ் கட்சியை வந்து மேற்கோள் காட்டுது. இந்த காங்கிரஸ் கட்சி மேற்கோள் காட்டி இந்து பத்திரிகையில வந்த ஆர்டிக்கலை காட்டி இது வந்துட்டு இந்த மாதிரியான தவறான தகவல்களை பார்லிமெண்ட்ல அமித்ஷா சொல்றாரு, அவர் மேல உரிமை மீறல் பிரச்சனை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்யசபால உரிமை மீறல் பிரச்சனை கொண்டு வர்றாங்க. ஊடகங்கள்ல என்னென்ன மாதிரியான செய்திகள் வந்திருக்கு, உண்மையிலேயே அமித்ஷா வந்து இந்த மாதிரி அமித்ஷா சார்ந்த உள்துறை அமைச்சகத்திலிருந்து இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கையானது பெறப்பட்டதா அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது இந்திய வானிலை ஆய்வு மையத்தோட வெப்சைட்ல போயிட்டு இந்த மாதிரியான எச்சரிக்கைகள் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க பார்ப்போம். ஸோ மௌசம் dot I M D dot G O V dot I N, மௌசம் அப்படின்னா வானிலை. ஸோ இந்திய இந்திய அர்த்தத்தில் வானிலைன்னு அர்த்தம். மௌசம் dot I M D dot G O V dot ஐஎன்கிற இந்த வெப்சைட் போனீங்கன்னா அதோட பேஜ் இப்படி தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா warnings, now now cast and public observation எல்லாமே இருக்கும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதோட செயற்கைக்கோள் புகைப்படங்கள் இருக்கும் இந்த பேஜில். ஃபர்ஸ்ட் பேஜில் வார்னிங் போட்டுட்டு வார்னிங்ல சப்டிவிஷன் வைஸ், டிஸ்ட்ரிக்ட் வைஸ் அப்படிங்கிற ரெண்டு வார்னிங் வந்து அவங்களோட இந்திய வானிலை ஆராய்ச்சி மையத்திலிருந்து கொடுக்கப்படுது. சப்டிவிஷன் வைஸ் பார்ப்போம். சப்டிவிஷன் வைஸ் பார்க்கும்போது அந்த அடுத்த ஒரு வாரத்துக்கான, அதாவது இன்னைக்கு தேதி அஞ்சு, நேற்று தேதி அஞ்சு அப்படின்னா அடுத்த ஒரு வாரத்துக்கான வானிலை தகவல்கள் வந்து கொடுக்குறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி ரெயின் வெஸ்ட் ராஜஸ்தான்ல. இந்த பகுதிகள் பார்த்தீங்கன்னா குஜராத் ரீஜியன்ல மழைப்பொழிவு இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. தமிழகத்திலையும் கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் மழைப்பொழிவு ஒரு எல்லோ அலர்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஹெவி அலர்ட் கொடுத்துருக்காங்க, ரெட் கலர் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் அதோட வெப்சைட் இருக்குது. உங்களுக்கே தெரியும். இப்போ கிரீன் கலர் இருந்ததுன்னா நோ வார்னிங், எல்லோ கலர் இருந்ததுன்னா கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க, ஆரஞ்சு அலர்ட்டுங்கிறது கொஞ்சம் ஹெவி ஹெவி ரெயின்ஃபால், வா ரெட் அலர்ட்டுங்கிறது தண்டர் ஸ்டாம், அதாவது இடியோட மின்னலோட மிக அதிகமாக மழை பொழியும். இந்த மாதிரி ஒரு சிம்பிள்கள் வந்ததுன்னா ஹெவி ரெயின் அப்படின்னு அர்த்தம், மழை பொழியிற மேகங்களோட இது. இந்த மாதிரி ஒவ்வொரு சிம்பிளுக்கும் ஒவ்வொரு டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்க. சமதளங்களில் மிக அதிகமான காற்று வீசும், இன்னைக்கு வந்து கோல்டு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கோல்டாக இருக்கும். இந்த மாதிரியான எல்லா வார்னிங்கும் சப்டிவிஷன் வைஸ் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இதில் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் பார்ப்போம். டிஸ்ட்ரிக்ட் வைஸ் போகும்போது எந்தெந்த ஏரியாவில் எங்கெங்கெல்லாம் மழை பொழிவு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது டிஸ்ட்ரிக்ட் வைஸ், அதாவது ஒவ்வொரு மாவட்ட ரீதியான மழைப்பொழிவு குறித்தின தகவல்கள். இந்த எல்லோ ரீஜன் எல்லாமே வந்து மழைப்பொழிவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிரீன் ரீஜனில் வந்துட்டு மழைப்பொழிவு கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக இருக்குங்கிற ரேஞ்சில் சொல்லியிருக்கிறாங்க. நோ வார்னிங் கிரீன் ரேஞ்ச் எல்லாம், எல்லோ ரீஜன்லாம் வந்து வாட்ச் பண்ணுங்க, ஆரஞ்சு ரீஜன்லாம் வந்து அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் எல்லாம். ஸோ இதுதான் இந்த வெப்சைட்டு. ஒரு வாரத்துக்கான தகவல்கள் வந்து கொடுக்கப்படுது. ஸோ அமித்ஷாவுக்கும் பினராயி விஜயன் அவர்களுக்குமான ஒரு கான்வர்சேஷனும் இந்து பத்திரிகை பேஸ் பண்ணி தான் காங்கிரஸ் கட்சி வந்து உரிமை மீறல் பிரச்சனையை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அந்த இந்து பத்திரிகையில என்ன மாதிரியான தகவல்கள் கொடுக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிறதையும் ஒரு சின்ன டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். ஸோ இதுதான் அந்த பத்திரிகை தகவல், இந்து இந்து வெப்சைட்டோட வந்த டீட்டெயில் இது. அதோட தலைப்பே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வார்னிங் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அக்யூரேட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்து வந்து தலைப்பட்டிருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் அமித்ஷா சொன்ன ஒரு தகவல் வந்து சொல்றாங்க. ஆன் ஜூலை எயிட்டீன்த், அதாவது ஜூலை பதினெட்டாம் தேதியே early warning was issued saying that Kerala will receive more than normal rainfall in western coastal area. அதை வந்துட்டு இருபத்தி மூணாம் தேதி ஹெவி ரெயின்ஃபாலாகவும் நாங்கள் மாற்றணும். இருபத்தஞ்சாம் தேதி ஹெவி டு வெரி ஹெவி ரெயின்ஃபாலாக இருக்கும் அப்படிங்கிற தகவலும் நாங்கள் ஆல்ரெடி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறது தான் அமித்ஷா சொல்ற ஒரு விஷயம். சரி, ஓகே. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்து வந்து இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட ப்ரெஸ் ரிலீஸ் எடுத்து வச்சுட்டு அதை வந்து அனலைஸ் பண்றாங்க. அவங்க ஜூலை பதினெட்டாம் தேதியோட ஸோ ஜூலை பதினெட்டாம் தேதியோட ப்ரெஸ் ரிலீஸ் பார்க்குறாங்க. அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜூலை பதினெட்டாம் தேதி ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது பதினொ பதினொன்று முப்பதுக்கும் மார்னிங் லெவன் தேர்ட்டி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளட் ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து ஜூலை பதினெட்டாம் தேதி கொடுக்கப்பட்ட ஒரு ப்ரெஸ் ரிலீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. அந்த ப்ரெஸ் ரிலீஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அதே சேம் சேம் டே ஜூலை பதினெட்டு டு முப்பத்தொன்னு வரைக்கும் அந்த பத்தின எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட ரிப்போர்ட்ல கிடையாது அப்படிங்கிறது ஹிந்து பத்திரிகையில சொல்ற செய்தி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஐஎம்டி ப்ரெஸ் ரிலீஸ் வந்து இருபத்தி மூணாம் தேதி இஷ்யூ ஆகுது. அதுல வந்து very rainfall in the isolated places அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து தே வந்த தேதி ஜூலை இருபத்தி மூணு. வார்னிங் சைன் இது. இது கிரீன்னா வந்து ரிஸ்க் மேட்ரிக்ஸ், இது likelihood high risk, medium, low risk இதெல்லாம். இது கிரீன்ல இருக்கிறதெல்லாம் வந்து minimum risk, minor risk, significantly அதிகமான ரிஸ்க், ரிஸ்க் லெவல் எவ்வளோங்கிறதும் ரெட் அலர்ட் இருந்தால் டேக் ஆக்ஷன், மீடியம் இருந்தால் பி ப்ரிப்பேர்டு, லோவாக இருந்தால் பி அவேர், இந்த மாதிரிலாம் இருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து ஐஎம்டியில் வந்து அவங்களோட வார்னிங்ஸ் கொடுக்குறாங்க. இருபத்தஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆன பப்ளிஷ்ல என்ன சொல்லியிருக்காங்க, scattered fairly widespread light to moderate rainfall அப்படிங்கிறது அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆன ப்ரெஸ் ரிலீஸ்லயும் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்துருக்காங்க. இந்திய வானியல் துறை வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடுக்கப்பட்ட ப்ரெஸ் ரிலீஸ்லையும் கேரளாவுக்கு ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்துருக்கு. ஜூலை முப்பதாம் தேதி லேண்ட்ஸ்லைட் நடக்குது. ஓகேங்களா? இந்த ஜூலை முப்பதாம் தேதி கொடுக்கப்பட்ட ப்ரெஸ் ரிலீஸ், அதாவது ஒன்னு பத்துக்கு முன்னாடி லேண்ட்ஸ்லைடு நடந்ததுக்கு பிறகு கொடுக்கப்பட்ட ஒரு ப்ரெஸ் ரிலீஸ்ல தான் ரெட் அலர்ட் கொடுத்து. இதுதான் வந்து ஹிந்து பத்திரிகை சொல்ற ஒரு தகவல். இதுக்கப்புறம் பினராயி விஜயன் வந்து சொல்லியிருக்கிறாரு, இங்க பாத்தீங்கன்னா தெரியும், district wise rainfall forecast for Kerala, ஐஎம்டியோட district wise rain rainfall forecast என்னன்னு சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, வயநாட்டில் லை லைட் டு மாடரேட் அளவுக்கு தான் இருக்கும். எப்போ? முப்பதாம் தேதி ஜூலை அன்னைக்கு தான் வந்து நிலச்சரிவு நடந்தது. அன்னைக்கு கொடுக்கப்பட்ட ப்ரெஸ் ரிலீஸ்ல லைட் டு மாடரேட் ரிஸ்க் தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாரு. சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு ரிப்போர்ட்டையும் அவர் கொடுக்குறாரு. இது இந்த ரிப்போர்ட் வந்து பப்ளிக் பிளேஸ்ல கிடையாது. பினராயி விஜயன் காட்டின இந்த ரிப்போர்ட் வந்து பப்ளிக் பிளேஸ்ல கிடையாது. அது என்ன அப்படின்னா, experimental rainfall induced landslide forecast bulletin at Wayanad. Details வந்து பப்ளிக் ஃபோரம்ல கிடையாது. இது வந்து பினராயி விஜயன் வந்து மக்களுக்கு கொடுத்த விஷயம். அதாவது மழைப்பொழிவுனால எங்கெங்கெல்லாம் நிலச்சரிவு ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் படி இந்த வயநாடு போன்ற அனைத்து பகுதிகளும் கிரீன் இதுல தான் வருது. லோ பாசிபிலிட்டி அப்படிங்கிறது தான் அரசாங்கம் கொடுத்திருக்கிற தகவல் அப்படின்னு சொல்லிட்டு பினராயி விஜயன் சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி தகவல்களை வந்துட்டு பினராயி விஜயன் பகிர்ந்துட்டு இருக்காரு. அமித்ஷா வந்து என்ன சொல்றாரு, நாங்க வந்து பதினெட்டாம் தேதியே நிலச்சரிவு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ஆர்டிகல் ஃபுல்லா படிச்சு பாருங்க. லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இது உண்மையிலேயே அமித்ஷா பொய் சொன்னாரா இல்லையாங்கிறது பேசுறதுனால ஒன்றும் ஆக போறது இல்லை. என்னுடைய கருத்து என்னன்னா, ஒரு விஷயம் நடந்துருச்சு, இனி ஃபர்தரா அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இதுல வந்துட்டு நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைத்திருக்கிறதுனால, வைத்துட்டு பேசிட்டே இருக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மத்திய அரசும் மாநில அரசும் மக்கள் பிரச்சனைகள் சார்ந்த இயற்கை பேரிடர் சார்ந்த விஷயங்கள்ல அரசியல் செய்வதை நிறுத்திவிட்டு மக்களை காப்பதற்காக ஒரு முன்னெடுப்போட செயல்படணும். அதுதான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஜனங்களுக்கு அரசியல் கட்சிகள் செய்யும் பரிகாரமாக இருக்கும். அதற்காகத்தான் மக்களும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. அரசியல் கட்சிகள் அரசியலை மறந்துட்டு மக்களை நினைத்து தங்களுடைய செயல்களை செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. நன்றி, வணக்கம்.